இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஆகஸ்ட் மாதம் 2023ஆம் ஆண்டு ஜீ தமிழில் தொடங்கப்பட்ட ஒரு தொடர் தான் இதயம். ராஜ்குமார், வினோத்குமார் ரெண்டு பேரோட இயக்கத்தில் ஒளிபரப்பான இந்த தொடரில் முக்கிய நடிகர்களாக ஜனனி அசோக் மற்றும் ரிச்சர்ட் ஜோஸ் ரெண்டு பேரும் ஜோடியாக நடிச்சிட்டு வந்தாங்க. தனி ரசிகர்கள் வட்டாரத்தை பெற்ற இந்த தொடரோட முதல் பாகம் முடிவுக்கு வந்த பொழுது ரசிகர்கள் ரொம்பவே வருத்தப்பட்டாங்க. அந்த நேரத்தில் நடிகை ஜனனி சீரியல்ல இருந்து வெளியேறதா சொன்ன விஷயம் எல்லாரையுமே அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்தது. முதல் பாகம் முடிஞ்ச வேகத்திலேயே ரெண்டாவது சீசன் தொடங்கப்பட்டிருந்தது. இதுல ஜனனிக்கு பதிலாக பல்லவி கவுடா நடிக்க கமிட் ஆனாங்க. 650 எபிசோடுகளுக்கு மேல ஒளிபரப்பாகிட்டு வர இந்த தொடர்ல பாரதி கண்ணம்மா serial புகழ் ஃபரீனா மித்ரா கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வந்தாங்க. தற்பொழுது அவங்க இதயம் 2 சீரியல்ல இருந்து வெளியேற அவங்களுக்கு பதில் நடிகை சுப்புலட்சுமி ரங்கன் நடிக்க இருக்காங்களா. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.